காத்திருக்கக்கூடிய என் அன்பு உறவுகளுக்கு கார்த்திகை மாதம் பல திருப்பங்களை கொடுக்க போகுது. இந்த கார்த்திகை மாதம் தமிழ் மாசத்துல ரொம்ப அருமையான மாதம். அந்த மாசத்துக்கு பேர் விருச்சக மாசம் அப்படின்னு பேர். விருச்சக ராசியில சூரிய பகவான் சஞ்சாரம் செய்கிறார். இந்த சூரியன் வந்து விருச்சக ராசியில உள்ள உட்காரும் பொழுது நமக்கு உடல் உஷ்ணங்கள் கொஞ்சம் அதிகரிக்கும். உடல் உஷ்ணங்கள் எல்லாருக்கும் கொஞ்சம் அதிகரிக்கும். கொஞ்சம் காற்று, மழை, சூறாவளி காற்று இதெல்லாம் கொஞ்சம் அதிகரிக்கும். இரவு நேரத்தில் இந்த மாதம் மழை அதிகரிக்கும். ஒரு புயல் ஏற்பட வாய்ப்பு உண்டு. மண் சரிவுகள் ஏற்படும். மலை பிரதேசங்களில் கனத்த மழை ஏற்படும். நண்பர்களே, மழைக்காலம் பொதுவாகவே இதில் இந்த வருஷம் கார்த்திகை மாதத்தில் மழை கொஞ்சம் அதிகரிக்க வாய்ப்புண்டு. அப்படிங்கிறதுனால எச்சரிக்கையாக இருங்க. மழை பகுதிகளில் மலைப்பகுதிகளில் இருக்கிறவங்களும் மழையினால் பாதிக்கப்படக்கூடிய பகுதிகளில் இருப்பவர்களும் கொஞ்சம் கூடுதல் எச்சரிக்கையாக இருங்க. இந்த ரிஸ்க் எடுக்கிறவே வேண்டாம் என் உறவுகளே. பன்னெண்டு ராசிக்காரர்களும் இதில் இவங்க பெருசு அவங்க பெருசுலாம் இல்லை, ரிஸ்க் எடுக்காதீங்க. மழையில் இயற்கை கிட்ட மட்டும் நம்ம போராடி ஜெயிக்க முடியாது. இயற்கை என்ன முடிவெடுக்குதோ அதுதான். இயற்கைக்கு அடுத்தது தான் எல்லாமே. அதனால் வாகனம் ஓட்டுபவர்கள், வெளியூரில் போய் தங்கக்கூடியவர்கள், என் உறவுகள் எல்லாரும் இந்த இடத்துல கவனமாக இருங்க. கார்த்திகை மாதத்தில் மிக மிக உடல் சம்பந்தப்பட்ட விஷயத்தில் கவனமாக இருங்க. நல்ல ஃபுட்டு சாப்பிடுங்க. அசைவ உணவு அதிகபட்சம் குறைத்து கொள்ளுங்கள். அசைவ உணவு அதிகபட்சம் இந்த காலகட்டத்தில் குறைத்து கொள்ளுங்கள். அது நிச்சயம் உங்களுக்கு மிகப்பெரிய நல்ல மாற்றத்தை கொடுக்கும். ஒரு தேக ஆரோக்கியத்தை கொடுக்கும், வளர்ச்சியை கொடுக்கும். ஐயப்ப மாலை, ஐயப்பனுக்கு மாலை போடக்கூடிய என் சரணம் சொல்லக்கூடிய சரணகோஷ பிரியர்கள் அத்தனை பேருக்கும் சிறப்பாக மலைக்கு போயிட்டு வாங்க. நல்ல விரதம் இருங்க, சிறப்பாக போயிட்டு வாங்க, பாதுகாப்பாக போயிட்டு வாங்க. சுவாமியை நினச்சி போயிட்டு வாங்க. ரொம்ப டூராக போக வேண்டாம். சுவாமி ரொம்ப நிறைய நல்லது செய்ய போகிறார். ஏன்னா நமக்கெல்லாம் அவ்வளோ கவலைகள், அவ்வளோ ஆசைகள் இருக்குது. நம்ம குடும்பம் இருக்குது. நம்ம குடும்பத்தை நம்ம குடும்பத்துக்கு ஏதாவது ஒரு பெரிய நல்லது நடக்கணும்னு சுவாமிகிட்ட கேட்க போங்க. விரதத்தை முறையாக இருந்து ஐயப்பனை மனசார நினச்சி தரிசனம் பண்ணி வாங்க. ஐயப்ப பக்தர்கள் கண்டிப்பாக இந்த ஐயப்ப விரதம் வந்து உங்களுக்கு மிகப்பெரிய மாற்றத்தை இந்த வருஷத்தில் கொடுக்க போகுது. ஸோ கார்த்திகை மாதம் அதே மாதிரி சோமவாரம்னு சொல்லுவாங்க. ஒவ்வொரு திங்கட்கிழமை சோமவாரத்தில் கண்டிப்பாக சிவாலய தரிசனம் பண்ணுங்க. இந்த சோமவாரத்தை பற்றி நான் ஒரு வீடியோ அடுத்து வரும், அதை நீங்கள் கண்டிப்பாக மிஸ் பண்ணாமல் பாருங்கள். கண்டிப்பாக இந்த கார்த்திகை மாதம் பல நல்ல விஷயங்களை கொடுக்க போகுது. கார்த்திகை மாதத்தில் பிறந்த என் சகோதர சகோதரிகள் அத்தனை பேருக்கும் பிறந்த நாள் நல்வாழ்த்துக்கள். கார்த்திகை மாதத்தில் யாரெல்லாம் பிறந்திருக்கிறீங்களோ அவங்களுக்கெல்லாம் களங்கமே இருக்காது மனசில். ஓப்பன் டாக்காக இருப்பீங்க, உண்மையை பேசக்கூடியவங்களாக இருப்பீங்க. அதுவும் சொல்லப்போனால் வெகுளியாக இருப்பீங்க, வெள்ளேந்தியாக இருப்பீங்க. ஆனால் பல பேருக்கு பார்த்தீங்கன்னா நீங்கள் தான் சிண்டு முடிக்கிறீங்க, நீங்கள் தான் வந்து பெரிய விஷயத்த சின்ன விஷயத்தெல்லாம் பெருசாக்குறீங்கன்னு உங்கள் மேலே அவதூறுகள்லாம் கூட சொல்லுவாங்க. எதையும் பொருட்படுத்தாமல் உங்கள் வேலையை என்றைக்கும் நீங்கள் பார்த்துக்கிட்டு இருக்கக்கூடியவர்கள் கார்த்திகை மாதத்தில் பிறந்தவர்கள். அப்படிப்பட்ட என் உறவுகளுக்கு இனிய பிறந்த நாள் நல்வாழ்த்துக்கள். இந்த பகுதியில் வாய்ப்பு கிடைச்சதுன்னா கார்த்திகை மாதத்தில் பிறந்தவர்கள் உங்களுடைய பிறந்த தேதி, உங்களுடைய நட்சத்திர ராசி, உங்கள் பேர், ஊரை எனக்கு போட்டு கமெண்ட் பாக்ஸில் போடுங்க. வாழ்த்து தெரிவிக்க நாங்கள் காத்திருக்கிறோம். இந்த கார்த்திகை மாதத்தை பற்றி நான்கு ராசிக்கு முதல்ல பார்ப்போம். பார்க்கலாமா? என்ன நேயர்களே, கெஸ் பண்ணியிருந்தீங்களா? போன வாரம், அதாவது போன திங்கக்கிழமை அன்னைக்கு போன பதிவு பார்த்தீங்களா? திங்கக்கிழமையில் ஒரு நாலு ராசிக்கு சொல்லியிருந்தேன். என்னென்ன ராசிக்கு? தனுசு, மகரம், கும்பம், மீனத்துக்கு சொல்லியிருந்தேன் கார்த்திகை மாத பலன். பார்க்காதவங்க திங்கக்கிழமை வீடியோ போய் பார்த்துங்க. இன்றைக்கி நாலு ராசி. என்னென்ன ராசி? போன வாரமே கெஸ் பண்ணி வைங்கன்னு சொன்னேன். கண்டிப்பாக கெஸ் பண்ணி போன திங்கக்கிழமை சொல்லியிருப்பேன். கெஸ் பண்ணி வச்சுருப்பீங்கன்னு நினைக்கிறேன். உங்கள் கெஸ்ஸிங் என் கெஸ்ஸிங்கும் கண்டிப்பாக கண்டிப்பாக சேரும். ஆமாம், நம்ம மனசு என்றைக்குமே ஒன்றும் இல்லை, அதனால் தப்பாகாது. எஸ், நீங்கள் கெஸ் பண்ணது கரெக்ட். நாலு ராசி. முதல் ராசி சிம்ம ராசி. நாலாவது வீட்டுக்கு சூரிய பகவான் வரார். நாலாவது வீடு ராசிக்கு நாலு. அப்போ லாபம் நிறைய கிடைக்க போகுது, பொருள் வரவு உயர்வு கிடைக்க போகுது, பொருளாதாரத்தில் நல்ல முன்னேற்றம் ஏற்பட போகுது. பண விஷயத்தில் கவனமாக இருங்க. பணம் பணம் பணம், பணத்திலே இருங்க. திங்கிங் பணம். என்ன பிஸ்னஸ் ஆரம்பிக்கலாம் இந்த நேரம், எந்த பணத்தை எப்படி ரெட்டி பார்க்கலாம், நம்ம யாருக்கிட்டையுமே பணத்தை ஏமாறாமல் பணத்தை பொய் கணக்கு கூட சொல்லுங்கள், தப்பு இல்லை. உண்மை கணக்கு சொல்லாதீங்க. ரொம்ப நெருங்கிய நண்பர்கள்ட்ட கூட, உறவுகிட்ட கூட எவ்வளோ சம்பாரிச்சிங்கன்னு இந்த மாதம் சொல்லாதீங்க. ரொம்ப நெருக்கமானவங்கள்ட்ட கூட கொஞ்சம் முன்ன பின்ன மாற்றி சொல்லுங்கள்.
மன வாழ்க்கையில் ஒரு மகிழ்ச்சி ஏற்படும், குடும்பத்தில் ஒரு சந்தோஷம் ஏற்படும். ஆனால் பணத்தை குறைச்சி சொன்னாதான். ஓப்பனாக சொல்லிட்டீங்கன்னா பணத்தை அப்படியே கேட்பாங்க, அப்புறம் கொடுக்கல மனசு வராது. ஏன்னா கொடுத்துட்டா நமக்கு ஒன்றும் இருக்காது, அப்புறமா உறவுல நிம்மதி இருக்காது. இப்போ என்ன சொல்கிறோம், நூறுரூவா சம்பாதிக்கிறீங்க, இந்த வா இந்த மாதம் செம்ம டேலண்ட்டாக நான் அறுபது ரூபா சம்பாதிச்சேன் அப்படி சொல்லணும். பா இந்த மாதம் அறுபது ரூபா தான்ப்பா வந்தது. நான் சொல்கிறது சின்ன அறுபது இல்லை, பெருசு அறுபதே வச்சுங்க, ஓகேவா? அப்படி சொல்லக்கூடாது. சொன்னால் நீ எப்போ பார்த்தாலும் பஞ்சகோலமே பாடிக்கிட்டு இருக்கிறேன்னுடுவாங்க, உனக்கு சம்பாதிக்க உனக்கு துப்பு இல்லைன்னுடுவாங்க. சிம்மராசியை திட்டாதவங்களே யாரும் கிடையாது. சிம்மராசியை வசனமாக திட்டுவாங்க. அப்போ நம்ம என்ன சொல்லணும், இந்த வாரம் நல்ல சம்பாத்தியம்ப்பா, சிக்ஸ்டி தௌசண்ட் கிடச்சிதுப்பா, எப்படி இல்லைன்னா சிக்ஸ் தௌசண்ட் என்ன நினைக்க உங்கள் அளவு இந்த மாதத்தில் அந்த அந்த அளவுக்கு ஒரு உயர்வாக சொல்லுங்கள். ஆனால் கிடைச்சது அதிகமாக இருக்கணும், அதை விட கம்மியாக சொல்லணும். இது ஒரு டேலண்ட். இந்த டேலண்ட்டை இந்த மாதம் யூஸ் பண்ணுங்கள் எல்லா இடத்துலையும், முக்கியமாக குடும்பத்தில். அப்படி யூஸ் பண்ணுங்கள், கண்டிப்பாக மன வாழ்க்கை நல்லா இருக்கும், குடும்பத்தில் மகிழ்ச்சி ஏற்படும், சில இடைஞ்சல்கள்லாம் விலகும். இந்த இடைஞ்சலாக இருந்த உறவெல்லாம் முதல்ல இப்போ கொஞ்சம் அப்படியே டவுன் வெளியில் போயிடுவாங்க. சில மாமியார் பிரச்சனை இருந்ததெல்லாம் விலகும், மாமனார் பிரச்சனை விலகும், நாத்தனார் பிரச்சனை, கொழுந்தியா பிரச்சனை, கொழுந்தியா பிரச்சனையாக வரப்போகுது சார் அப்படின்றீங்களா, டேஞ்சர். அது மாதிரி எல்லா பிரச்சனையும் இப்போ விலக போகுது. சிம்மராசிக்கு சில உறவுலாம் எப்போன்னு அப்படியே எறும்பு மாதிரி இருப்பாங்க. இந்த தீனி இருக்கும், தீனி இருக்கும்போது பார்த்தீங்கன்னா அந்த எறும்பு எங்கே இருக்குன்னே தெரியாது. அப்படி அந்த தீனியை பாக்கெட்டை பிரித்து வச்சிட்டோம்னா ஒரு ரெண்டு நிமிஷத்தில் எங்கேருந்து அவ்வளோ எறும்பு வந்ததுன்னு தெரியாது. இந்த சிம்மராசிக்கு தான் போராட்டம். நம்ம வீட்டில் ஒரு பிரச்சனை நடந்ததுன்னா எங்கேருந்து தான் வராங்கன்னு தெரியாது. அதை அவங்க பெருசாக்கிட்டு போயிடுவாங்க, நம்ம பெருசாக்க வேணாம். All medias come to house close, நீங்கள் முடிஞ்சு போச்சு. புரியுதுங்களா? அப்போ இந்த நேரத்தில் இல்லற சந்தோஷம் உண்டு, இல்லறத்தில் சந்தோஷம் உண்டு. ரொம்ப நாளாக எதிர்பார்த்தவங்களுக்கெல்லாம் நல்ல நேரம். இல்லற வாழ்க்கையெல்லாம் நிம்மதியாக இருக்கும், புருஷன் பொண்டாட்டிக்குள்ளெல்லாம் நிம்மதி இருக்கும். ஆனால் வெளியில் காட்டிக்காதீங்க, தயவுசெய்து ஒரு ஸ்டேட்டஸ்லாம் வச்சிடாதீங்க. எங்கேயாவது ஒரு கோயிலுக்கு போனாங்க, கோயில் வாசலில் நின்று மாலை போட்டுக்கிட்டு இப்படி ஒரு ஃபோனை ஃபோட்டோ எடுத்து நாங்கள் இந்த கோவிலில் தரிசனம் செய்தோம் அப்படின்னு வீட்டுக்கு வரத்துக்குள்ளேயுமே மாலை உதிருதோ இல்லையோ மனசு உதிர்ந்துரும். ஏன்னா ஸ்டேட்டஸ் நூற்றி பத்து பேர் பார்த்துருப்பான், அதில் பத்து பேர் சந்தோஷமாக இருந்திருப்பான், நூறு பேர் வயிறு எறிஞ்சிருப்பான், சுத்தமாக காலியாகிடும் பார்த்துங்க. அதனால் இன்னொன்று, தொழில் பண்ணுறவர்கள், வியாபாரம் சம்பந்தமான உள்ளவர்கள் கொஞ்சம் விரோதத்தை சம்பாதிக்க வேண்டிய கட்டம் இருக்கிறனால பார்த்து பேசுங்க. அதுமாதிரி மனசுக்குள்ளே ஒரு பயம் திக்கு திக்குன்னு இருக்கும். எப்படின்னா இந்த மாதத்தில், ஏன்னா சிம்ம ராசி இப்போ வந்து விருச்சக ராசியில் போய் செவ்வாயோட வீட்டில் இந்த நீங்கள் போய் உட்கார்றார், சூரிய பகவான் உள்ள உட்கார்றாரா. அப்போ என்ன ஆகும்னா இன்னொருத்தவங்களை வந்து இந்த நாடி பிடிச்சி பார்த்துக்கணும். இப்போ நீங்கள் இவன் இதுக்கு தான் பேசுகிறான், இப்படி தான் பேசுகிறான்னு நீங்கள் மாட்டு வந்ததெல்லாம் பேசிகிட்டு இருக்கக்கூடாது. அப்போ ஆளை பார்த்து, நபரை பார்த்து, நேரம் பார்த்து பேசுங்க. பயம் போயிடும், உங்களுக்கு பயம் போயிடும். அதனால் தேவையில்லாத விரோதத்தை சம்பாதிக்க வேண்டாம். ஓகேவா? அதனால் பார்த்து பேசுங்க, நல்லது நடக்கும். இந்த மாதம் நல்லா இருக்குது, சந்தோஷமாக இருங்க, சிவனை கும்பிடுங்க. kanni raasi, சிம்மத்துக்கு அடுத்தது kanni ராசிக்கு போயிட்டோம். kanni ராசிக்காரர்களுக்கு இந்த மாதம் மூணாவது வீடு, கன்னியிலேருந்து பார்த்தீங்கன்னா ராசிக்கு மூணாவது வீட்டில் வரார் சூரிய பகவான். உடம்புல கொஞ்சம் கவனமாக இருங்க, அலைச்சல் அதிகரிக்கும், ரொம்ப ஹார்ட் ஒர்க் பண்ணுற மாதிரி இருக்கும், சில முக்கியமான பிளான்லாம் போடுற மாதிரி இருக்கும். டூ தௌசண்ட் டுவெண்ட்டி சிக்ஸை எப்படி நம்ம கவரேஜ் பண்ணுறது, க்ரியேட் பண்ணுறது, கரெக்ட் பண்ணுறது, இவங்களை எப்படி கரெக்ட் பண்ணுறது, அவங்கள எப்படி கரெக்ட் பண்ணுறது, எலெக்ஷனை எப்படி கரெக்ட் பண்ணுறது, only correct and correct correct correct. ஃபுல்லாக மைண்டு ஃபுல்லாக கரெக்டு தான். கரப்ஷன் இல்லாமையும் பண்ணணும், கரெக்டு. அப்போ கரெக்டாக பண்ணணும், கரெக்டு. அப்போ ஆல்ரெடி கரெக்ட் பண்ணணும்னா கரண்ட்டு மாதிரி வேலை செய்யும் மூளை, ரெஸ்டே இருக்காது இந்த கார்த்திகை மாதத்தில் இந்த kanni ராசிக்கு. ஒரு பக்கம் ஃபேமிலி, ஒரு பக்கம் பிஸ்னஸ், ஒரு பக்கம் வேலை, ஒரு பக்கம் தன்னோட சொந்த விஷயம் பா. ஆனால் என்ன எல்லாமே ஒரே நோக்கம்தான், பணம். சார் நான் இழந்துடக்கூடாது சார் பணத்தை, சார் என் புகழை இழந்துடக்கூடாது சார், என் பேரை இழந்துடக்கூடாது சார், நான் ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சில் இப்படி இருப்பேன்னு பல பேர்கிட்ட சொன்னேன் சார், கொஞ்சம் மிஸ் ஆனது இழுத்து பிடிச்சி இருந்துட்டேன் சார். ஆனால் ரெண்டாயிரத்தி இருபத்தாறில் கம்பல்சரி நான் இப்படி தான் சார் இருக்கணும். ஆனால் அதுக்கு பிளான் போடணும் சார், வேறு என்ன பண்ணுறது, இந்த மாதம்தான் போட்டு ஆகணும். ஸோ அதனால் சில பேர்கிட்டலாம் விரோதங்கள்லாம் ஏற்படும். ஏன்னா நீங்கள் என்ன, நீங்கள் எனக்காக டைம் ஸ்பெண்ட் பண்ண மாட்டீங்க அப்படின்னு ஃபேமிலியில் உள்ளவங்களாம் கூட திட்டுவாங்க. அதெல்லாம் கவலையப்படாதீங்க. நீங்கள் நல்லா இருந்து காசு சம்பாரிச்சா எல்லோரும் உங்கள் பக்கத்தில் தான் இருக்க போகிறாங்க. சும்மா சொல்லுவாங்க, இந்த விருந்தாளிகள்லாம் பார்த்துருக்கீங்களா, நீங்கள் என்ன தங்கவே மாட்டுறீங்க, ஒரு ரெண்டு நாள் வந்து தங்குங்களே, நீங்கள்லாம் தங்கிட்டு போங்களேன் அப்படின்னு சொல்லுவாங்க. நீங்கள் என்றைக்காவது ரெண்டு நாள் தங்கிடுங்க, தங்கிட்டு காரோ டூ வீலரோ எடுத்துகிட்டு கிளம்பிடுங்க. போயிட்டு பத்து நிமிஷம் ஒரு பொருளை மறந்துட்டேன்னு திருப்பி வந்து பாருங்களேன், அப்படியே அந்த வீட்டையே அப்படியே பார்த்தீங்கன்னா அப்பா ஒழிஞ்சுதுடா ஒழிச்சடைங்க அப்படின்னு நினச்சிக்கிட்டு இருப்பாங்க. ஆனால் பேருக்கு தான் கூப்பிடுவாங்க, ரெண்டு நாள் தங்குனா என்னன்னு. நம்மளும் உடனே வகையை வந்து தங்கிடக்கூடாது. அதே மாதிரி தான் kanni ராசிக்கு இந்த நேரத்தில் பல பேர் அழைப்பெல்லாம் கொடுப்பாங்க, பாசமாக நடிப்பாங்க, பேசுவாங்க. இதுக்கெல்லாம் இறங்கி டைமை வேஸ்ட் பண்ணிடாதீங்க. ஃபுல் அண்ட் ஃபுல் குதிரை மாதிரி ஓடிக்கிட்டே இருக்கணும் இந்த வாரம், இந்த மாதத்தை பொறுத்த வரைக்கும். நம்ம லைஃபு, நம்ம சந்தோஷம், நம்ம காசு, நம்ம பணம், நம்ம லைஃப்பில் ஜெயிக்கணும்.
ஒரு நிமிஷத்தை கூட வீணாக்காதீங்க. ஒரு இப்போ என்கிட்ட பேசுகிறீங்க, நீங்கள் கன்னிராசி, என்கிட்ட பேசி முடிச்சிங்கன்னா அடுத்த டக்குன்னு அடுத்த வேலைக்கு போயிடணும். என்கிட்டயே பேசின்னு இருக்கக்கூடாது. புரியுதா? இப்போ நான் பேசுகிறது என்னால் உங்களுக்கு பத்து ரூபா லாபம் அப்படின்னா லாபம் முடிஞ்சுது, பேசி முடிச்ச இந்த ஆள் கொடுத்துருவான், முடிஞ்சு போச்சு, அடுத்த ஆளுக்கு போயிடுங்க. வே அப்படி தான் கணக்கு. அதை விட்டுட்டு இவர் பத்து ரூபா கொடுக்கறதுனால் அவர் மனசு நோகுமே, நான் கொஞ்சம் இன்னும் கொஞ்சம் பேசுகிறேனே, அதெல்லாம் இந்த மாதம் வேண்டாம், ரொம்ப பிஸியாக இருங்க. உடல் நலத்தில் கொஞ்சம் எச்சரிக்கையாக இருங்க ப்ளீஸ். ஏன்னா எல்லாத்தையும் பார்த்துட்டு உடம்பை பார்த்துக்காதீங்க. ஏற்கனவே உங்களுக்கு உடம்புல தான் நிறைய ப்ராப்ளங்கள் சொல்ல முடியாது. திடீர் திடீர்னு உங்களுக்கு உடம்புல என்ன ப்ராப்ளம் வருதுன்னே தெரியாமல் ப்ராப்ளம் வரும். மேக்சிமம் சுடு தண்ணி கையில் கண்டிப்பாக ஒரு வாட்டர் பாட்டில் கண்டிப்பாக கன்னிராசிக்காரர்கள் வச்சுக்குங்க, நல்லது. பணத்தில் கொஞ்சம் கவனம், நிறைய நன்மைகள் நடக்க போகுது, பொருள் வரவு கிடைக்க போகுது. எல்லாத்தையும் என்ஜாய் பண்ணுங்கள் ப்ளீஸ், என்ஜாய் பண்ணுங்கள். நிறைய திட்டமிடுங்கள், என்ஜாய் பண்ணுங்கள். கன்னிராசி கார்த்திகை மாதம் சிறப்பாக இருப்பீங்க, நல்லது நடக்கும். சிவ வழிபாடு செய்யுங்க. துளாராசி, துளாராசி இந்த துளாராசிக்கு இந்த கார்த்திகை மாதத்தில் பார்த்தீங்கன்னா ரெண்டாம் வீட்டில் வராரு சூரிய பகவான். உங்கள் ராசிக்கு ரெண்டாவது வீடு. கொஞ்சம் உதறி பேச வேண்டாம் யாருக்கிட்டையுமே. இந்த வா இந்த மாதம் பார்த்தீங்கன்னா கொஞ்சம் உங்களுக்கு பிடிக்கலைன்னா உதறி பேசுகிற மாதிரி இருக்கும். உதறி பேசுறதுன்னா புரியுதா? பிடிக்காமல் பேசுறது, கோபமாக பேசுறது. ஒருத்தவங்க உங்களுக்கு அக்செப்ட் பண்ணலை, ஒருத்தவங்க உங்களுக்கு ஒன்று கை கொடுக்கலைன்னா நீங்கள் அந்த கோபத்தை டைரெக்டாக காட்டிடுவீங்க. இப்போ அதனாலேயே உங்களுக்கு பல பிரச்சனை. நீங்கள் நூறு நல்லது செய்வீங்க, ஆனால் வந்து நீங்கள் சொன்னதை ஒரு ஒன்று கேட்க மாட்டாங்க. அதுக்காக நீங்கள் கொஞ்சம் கோவப்படுவீங்க பாருங்கள், அது அவங்களுக்கு ரொம்ப பெருசாகி உங்களை டேமேஜ் ஆக்கிடுவாங்க. அதுக்கு பிறகு நீங்கள் தான் வில்லி வில்லன். அப்போ இந்த மாதத்தில் இந்த துளாராசிக்காரவங்க உதறி பேசாதீங்க. என்ன தாண்டா செய்ய போகிறீங்க, என்ன வேணாலும் ஆடுங்கடா அப்படின்னு அவங்கள ஆட விட்டு, நீங்கள் அது பொம்மலாட்டம்னு ஒன்று சொல்லுவாங்க, அவங்க ஆடணும், நாம் இயக்கணும். இதுலேயே துளாராசி கவனமாக இருக்கணும். என்னை பொறுத்த வரைக்கும் நீங்கள் தான் பக்காவாக க்ரைமாக பிளான் போடணும். அதை விட்டுட்டு நம்ம வந்து வேகப்பட்டு பேசுகிறதுனாலலாம் கெட்ட பேர் தான் வாங்க போகிறோம். ஸோ இந்த மாதம் கெட்ட பேர் வாங்கக்கூடாது. உங்களுக்காக நான் சப்போர்ட் பண்ணி பேசுகிறேன். சில பேரை அனுசரித்து போங்க. ஆமாம், அனுசரிக்கிறதுலாம் என்னால் முடியாது சார், நான் ஏன் சார் அனுசரிக்கணும், நான் யார் தெரியுமா அப்படிலாம் இந்த வார்த்தையெல்லாம் வேண்டாம். நாம் கொஞ்சம் அடங்கிறதுனால நாம் தான் ஆள போகிறோன்னு அர்த்தம். அடங்குனா ஆளுவோம், ஞாபகம் வச்சுங்க. இன்றைக்கி வந்து ஒரு ம ஒரு அரசியலில் ஜெயிக்கணும்னா கூட என்ன பண்ணணும், முதல்ல கும்பிடணும். கும்பிட்டா நம்மளை எல்லாரும் கும்பிடுவான்.
நாம் முடியாதுடான்னு சொன்னோம்னா வச்சு செய்வாங்க. அப்புறம் எலெக்ஷன் ரிசல்ட்டு மாறி போயிடும். அதனால் இப்போ என்ன பண்ணணும்? ஓப்பனாக சொல்கிறேன், துளாராசிக்காரவங்க கொஞ்சம் இந்த மாதம் அட்ஜஸ்ட் பண்ணுங்க, தப்பு இல்லை. அதனால உங்களுக்கு துன்பம் விலகும், மனக்கவலைகள் விலகும். இல்லைன்னா சில துஷ்டர்கள் உங்களை மனக்கவலைப்படுத்துறதுக்குன்னே இருப்பாங்க. நீங்கள் சொல்கிறதையே கேட்க மாட்டாங்க. குடும்பத்தில் உள்ளவங்க கேட்க மாட்டான், தெரு தெரிஞ்சவன் கேட்க மாட்டான், இஷ்டத்துக்கு செய்வான். அதனாலே மன உளைச்சல் ஆயிடுவீங்க. ஸோ டென்ஷன் அப்பா அப்படி ஆகிடும். ஸோ இந்த வா அந்த மாதத்தை பொறுத்த வரைக்கும் கவனமாக இருங்க. பண விஷயத்துலையும் கொஞ்சம் கவனமாக இருங்க. சில பேர் ஆசையாக பணம்னா மட்டும் உங்கள்கிட்ட கிட்ட நெருங்கி பயங்கரமாக அப்படியே அழகாக பத பழகிடுவாங்க. அந்த பழக்கத்தில் நீங்கள் எங்கேயாவது காசு கீசை வாங்கி கொஞ்சம் அவங்களுக்கு கொடுத்துட்டீங்கன்னா அங்கேயும் லாஸ் ஆகிடும். ஸோ துளாராசிக்காரர்கள் பண விஷயத்தில் கவனமாக இருங்க, உதறி பேச வேண்டாம், அனுசரித்து போங்க. இந்த மாதம் துளாராசிக்கு சிவ வழிபாடு பண்ணுங்கள், சிறப்பாக இருப்பீங்க. இந்த மாதத்தில் தான் உங்கள் கௌரவம் இருக்குது. ஸோ நீங்கள் தான், நான் ஒரே ஒரு வார்த்தை சொன்னேன், பொம்மலாட்டம் ஞாபகம் வச்சிங்க. நீங்கள் தான் ஆட்டி வைக்க போகிறீங்க. ஆட்டி வைக்கிறது நீங்கன்னு யாருக்கும் தெரியக்கூடாது. எவ்வளோ சப்போர்ட் பண்ணுறேன் பார்த்தீங்களா உங்களுக்கு. இதுக்கெல்லாம் நீங்கள் எனக்கு பரிசு கொடுக்கணும், ஓகேவா? அதனால் நல்லாயிருக்கும். துளாராசியை பொறுத்த வரைக்கும் தெய்வ பலம் நிறைய இடத்துல இருக்குது. அதனால் தெய்வம் உங்களை என்றைக்குமே உங்களை தோக்க விட மாட்டார். வாழ்த்துக்கள், நல்லதே நடக்கும், ஒரு குறையும் வராது. தெய்வம் என்றைக்குமே உங்கள் பக்கம் இருக்கும். நண்பர்களே, மீண்டும் அடுத்து ஒரு நாலு ராசியோட வெள்ளிக்கிழமை உங்களை சந்திக்கிறேன். அது எந்த நாலு ராசின்னு உங்களுக்கு கண்டிப்பாக தெரிஞ்சிருக்கும். அது எந்த ராசியிலேருந்து ஆரம்பிக்க போகிறேன் அப்படிங்கிறத கெஸ் பண்ணி வைங்க. சந்திப்போம். மீண்டும் உங்களை வெள்ளிக்கிழமை மீட் பண்ணுறேன் கார்த்திகை மாத ராசி பலனோட. நல்லது.